இன்னைக்கு மத்திய அரசு சாயங்காலம் நால்ரை மணிக்கு அரசாணை வெளியிட்டு மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய டங்ஸ்டன் ஆக்ஷனை முழுவதுமாக ரத்து பண்ணி அரசாணை வெளியிட்டு இருக்கிறாங்க அந்த அரசாணை என்னுடைய கையில் இருக்கு இன்னைக்கு சாய்ந்திரம் நால்ரை மணிக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஏக்கர் முழுவதுமாக அந்த மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய டங்ஸ்டன் நேற்று என்ன உத்தரவாதம் நம்முடைய அமைச்சர் கிஷன் ரெட்டி ஐயா கொடுத்தாங்களோ அதை முழுவதுமாக ரத்து செய்து என்று அறிவித்திருக்கின்றார்கள் அதனால் முதல்ல நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழக மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் இரண்டாவது அந்த கிராம பகுதி மக்கள் கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர்த்துக்கு மேல ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருந்தாங்க இன்னைக்கு அவர்கள் இன்று இரவு நிம்மதியாக அவங்க எல்லாம் தூங்க போலாம் அந்த மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா கிராம சொந்தங்களும் கூட நிம்மதியாக இன்றிலிருந்து அவங்க தூங்கப்போம் நாட்டிற்கு இந்த டங்ஸ்டன் என்பது மிக முக்கிய ஒரு திருட்டிக்க பண்ணுறதாக இருந்தாலும் கூட இன்னைக்கு இருந்து இம்போர்ட் பண்ணுறோம் நம்முடைய கிஷன் ரெட்டி அவங்க கிட்ட பிரதமர் ஐயா கிட்ட நாங்கள் எடுத்துட்டு போகும் இது முக்கிய மினரலாக இருந்தாலும் கூட அந்த பகுதி சமணர் படுகை பெரியார் பாசனம் ஒருபோக விவசாயம் அதெல்லாம் தாண்டி ஆண்டாண்டு காலமாக விவசாயம் மூலமாக வாழ்வாதாரத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அவர்களுக்காக அந்த திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு தெரியும் இந்திய அரசு சார்பாக ஒரு திட்டத்தை முழுவதுமாக ரத்து செய்வது எவ்வளவு கடினம் என்பது உங்களுக்கு தெரியும் காங்கிரஸ் ஆட்சியும் பார்த்துருக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சியும் பார்த்துருக்கோம் இன்னைக்கு பிரதமர் அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்றால் பெரிய நன்றி அவருக்கு தெரிவிக்கின்றோம் இந்த நேரத்தில் அதே நேரத்தில் நேற்று டெல்லிக்கு வந்த அம்பலக்கார் ஐயா இந்த அரசாணை வராமல் நாங்கள் ஊருக்கு வரமாட்டோம் நாங்கள் ஊருக்கு போய் மக்களை பார்க்க முடியாது என்று சொன்னார்கள் அதனால் போர்க்கால அடிப்படையில் இன்னைக்கு வேகமாக இந்த அரசாணை கொண்டு வரப்பட்டு நாளை காலையில் அம்பலக்கார ஐயெல்லாம் ஊருக்கு வர்றாங்க அதனால் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நீங்கள் ஊருக்கு வரலாம் என்று இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் அதை தாண்டி பொதுவாக நிறையா விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கு இருக்கும் இன்னைக்கு எல்லாம் பேரூர் ஆதீனம் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க அதனால் முதல் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நம்ம தூரம் சிட்டியிலிருந்து அதனால் பத்திரிகை பெருகர்கள் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு நாங்கள் பதில் சொல்கிறீங்க